ஆஹா, என்ன ஒரு சுவை! இளம் வெள்ளாட்டுக்கறி எடுத்து அதை வந்து மண்பானையில் சமைக்கிற அழகே வந்து அதுவே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதங்க. இந்த மாதிரி மண்பானையில் வந்து வெள்ளாட்டுக்கறியும் சரி நாட்டுக்கோழியும் சரி ரொம்பவுமே நாம் குக்கரில் செய்கிற டயத்தில் நாம் வந்து மண்பானையில் சமைச்சிடலாங்க. நான் சொல்கிற மெத்தேடெல்லாம் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. குயிக்காகவும் சீக்கிரமாகவுமே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இளம் வெள்ளாட்டுக்கறியை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஒரு முக்கால் கிலோ. அது வந்து மண் பாத்திரத்தில் ஒரு கால் பங்கு தண்ணி வச்சு நல்லா கொதிக்கணுங்க. தளவுல தளவுலான்னு தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு நாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளாட்டுக்கறியை சேர்த்துக்கலாங்க. அப்புறம் கூட இஞ்சி பூண்டு தட்டி போட்டுட்டா அந்த கெட்ட வாடை அடிக்காமல் இருக்குங்க. விரைவாக வெந்துடும். கிராமத்து வழக்கப்படி இதை வந்து மிளகாட்டி குழம்பு வச்சேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிளகு அரைக்கிறதுக்கு நாம் வந்து ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வறுத்து அரைச்சிக்கலாங்க. ஸ்பைசஸோட அளவெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வறுத்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு சின்ன வெங்காயம் முக்கால் கிலோ அளவெடுத்து அதை வந்து நல்லா நீட்டாக மொட்டு மொட்டாக தொளிச்சு வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து உங்கள் விருப்பம், போடுறக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஒரு அரை மூடி தேங்காய் சரிக்கலாங்க. தேங்காய் நம்ம போட்டிங்கன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்குது, கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச ஸ்பைசஸ் பொடி இருக்குல்ல அதையும் சேர்த்துட்டுங்க. தேங்காயும் நல்லா எண்ணெயில் வதக்கிடணுங்க. அதாவது சிவந்த நிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கிறப்ப தான் குழம்பு வந்து நல்லா கலரும் கொடுக்கும், நல்ல ஒரு மணமாகவும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அந்த தண்ணியில் வந்து நம்ம ஆட்டுக்கறி வெந்திருக்கு. வெந்ததுக்கப்புறம் நாம் இந்த மிளகை அரைச்சி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அல்லது கால் மணி நேரம் விட்டிங்கனாவே நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் கறியை நாம் பிரித்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் எலும்பு துண்டுகளை மட்டும் குழம்புக்குள்ளே விட்டுட்டு வறுவலுக்கு எலும்பில்லாத கறியை எடுத்து அருமையான ஒரு வறுவல் நாம் ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மிளகு அரைச்சி குழம்புக்குள்ளே சேர்க்குறப்போ கொஞ்சமாக நான் அந்த மிளகை எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த வறுவலுக்கு அந்த மிளகு சேர்த்து நாம் வறுவல் செய்யும்போது அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க.